போட்டாத
இது சிலைகள் இருக்கு.
ஓஹோ,
இது ஏன் விட்டுட்டேன்னு கேட்டா இந்த சுவர்ல ஃபிட்.
இது ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் தான். இங்கே சொல்லச்சே எவ்வளவு நாம் வந்து எழுந்திருக்கோன்றது தெரியாது. கால் மண்டபம்னு சொல்கிறோம். பட் இங்கேயும் பெருமாள் இருக்கச்சே இந்த ஆயிரங்கால் மண்டபம் எப்படி இருக்கணும்னு பாருங்க. சரியான வெயிலில் உள்ளே வந்தோம். இங்கே என்ன மாதிரி காற்றடிக்கிறது தெரியுமா?
குளு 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 குளுன்னு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு.
செஞ்சி வைஷ்ணவ மாநாட்டிலிருந்து அங்கிருந்த பாகவதர்களுக்கு பிரியாவிடை கொடுத்து கிளம்பிய APN Swami அடுத்து செஞ்சியில பிரபலமா இருக்கிற ராஜா கோட்டை, ராணி கோட்டை போன்ற சரித்திர புகழ் வாய்ந்த கோட்டைக்கெல்லாம் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அதற்கு அவர் கூட உறுதுணையா ஹெல்ப் பண்றதுக்கு சடகோப ராமானுஜதாசன் அப்படின்ற பாகவதர் ஒருத்தர் சுவாமி கூட கைடா புறப்பட்டார். ஆனா அந்த கோட்டைக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி கோட்டை அடிவாரத்துல இருக்கிற வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கூட வந்த பாகவதர் சஜஸ்ட் பண்ணார். சோ நாங்க இப்போ அதை நோக்கி புறப்பட்டோம். அப்ப எங்களுக்கு தெரியாது இந்த கோயில்லயே நம்ம பல மணி நேரம் செலவு பண்ண போறோம். அந்த கோயில் ஒரு ட்ரெஷர் ட்ரோவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன், அங்க பல உன்னதமான தகவல்கள் அந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு. வாங்க எங்க கூட சேர்ந்து பயணிக்கலாம்.
இப்போ நமக்கு நேராக எங்கே போயிட்டு இருக்கோம்னா, ஆக்சுவலி இது வந்து செஞ்சி கோட்டையினுடைய பாட்டம். இது ராஜாராணி கோட்டைன்றதால ரெண்டு கோட்டை இருக்கு இல்லையா?
ராஜா தேசிங்க.
அதில் ராஜா தேசிங்க நமக்கெல்லாம் ரொம்ப தெரியும். அது தவிர நம்முடைய யமுனை துறையூர் திருமுற்றம் நாவல், அடியனுடைய யமுனை துறையூர் திருமுற்றம் நாவல் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா apnswami@wordpress.comல வந்து அது நாவல் இருக்கு. அந்த நாவலில் ஜுல்ஃபிகர் கான், ராஜாராமன் அவளுடைய பீரியடை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அந்த செஞ்சிக்கோட்டையை முற்றுகை எப்படி ஏற்பட்டது, சிவாஜி மகாராஜா எப்படி வந்து இந்த செஞ்சிக்கோட்டையை கேப்சர் பண்ணார், அதுக்கப்புறம் இந்த கிரேட் எஸ்கேப் ஆஃப் ராஜாராமன், ராய்ச்சர்லேருந்து தப்பிச்சுட்டு ராஜாராமன் இங்கே எப்படி வந்தா, ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இப்போ அந்த செஞ்சிக்கோட்டையை ரொம்ப நாளாக பார்க்கணும், அந்த நாவல் எழுதி சேவை அதை போய் விசிட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இன்றைக்கி நம்ம நரேந்திரன் சுவாமி, அப்புறம் பின்னாடி ஸ்ரீவத்சன் இருக்கார், அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டேரி ரங்கநாதன், அடுத்தது நம்ம பாகவதர் திண்டிவனம் பாகவதர், அவெல்லாம் நம்ம கூட வந்துட்டு இருக்கா. எல்லாத்த விட ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், பெருமாள் ரங்கநாதன் எழுந்தருளி இருந்தார். இது சுவாமி தேசிகன் ஒரு ஸ்தோத்திரத்தில் காண்பிக்கிறேன், ஞாபகம் இருக்கா?
இப்ப நீங்க பார்த்த மாதிரி APN Swami ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கார் இந்த கோட்டைகளுக்கும் கோட்டை அடிவாரத்துல இருக்கிற வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கும் போறதுக்கு. அவர் சொன்ன மாதிரி நம்ம சம்பிரதாயத்துடைய முக்கியமான சில நிகழ்வுகள் இந்த இடத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. ஸோ நாம இப்போ இந்த வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். வந்து சேர்ந்த எங்களுக்கு இந்த கோயில் இப்போ திறந்திருக்கா மூடி இருக்கான்னு தெரியல.
Some maintenance work is going on. அது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ன்றதால ஏதோ சம்திங் ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா.
பார்க்கும்போதே பிரம்மாண்டமா இருந்த அந்த கோயிலுக்குள்ள எப்படி போறதுன்னு தெரியல. அந்த கோயில் இப்ப திறந்திருக்கான்னு தெரியல. ஸோ கிட்ட போய் கோயில் வாசல்ல போய் விசாரிச்சோம்.
இந்த
விசாரிச்சதுல சைடுல ஒரு திட்டி வாசல் திறந்திருக்கிற வாய்ப்பு இருக்கு, அது வழியா உள்ள போகலான்னு ஒருத்தர் சொன்னார்.
வாசல்
ஸோ அதனால கோயில பிரதட்சணமா சுத்திட்டு அந்த திட்டி வாசல் எங்கன்னு தேடி போயிட்டு இருக்கோம். இப்படி பிரதட்சணம் பண்ணிட்டு இந்த கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் எங்க இருக்குன்னு தேடி போயிட்டு இருக்கும் போது சுவாமி இந்த இடத்துக்கு இந்த சமயத்துல வந்திருக்கிறதோட சிக்னிபிகன்ஸ், தன்னுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிறார்.
பெருமாள் சேவிக்கிறோம். இந்த மாதிரி பெருமாள் இருந்த இடம், அவர் கிட்டத்தட்ட 40 வருஷம் ரங்கநாதன் வெளியூர்லாம் சுற்றிட்டு கொஞ்ச நாள் செஞ்சில் இருந்திருக்கார். இந்த பக்கம் தேப்பெருமாளும் வந்திருக்காருன்னு தெரிகிறது. இதெல்லாம் நாம் ரசித்து நம்முடைய தலைமுறைகளுக்கு இதை சொல்லணும் இல்லையா? வரலாறுன்றது எவ்வளோ பெரிய விசேஷம். இப்போ புல்லு நடக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஹீட்டு தெரியல, புல்லு கொஞ்சம் சௌக்கியமாக இருக்குது. மேபி ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவர் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுற போல இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி ஒரு கோட்டை எப்படி ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணி வச்சிருக்கா. அப்படியே இங்கே அப்பாடி இங்கே ஒவ்வொரு கதையை கேட்கச்சே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த ஆச்சரியன்றதான வார்த்தை எத்தனை தடவை யூஸ் பண்ணுறது, இதுக்கு வேற ஒரு ஆல்டர்னேட்டிவான வார்த்தை தெரியல. பட் ரியலி அமேசிங், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. போயிட்டு இருக்கோம், போகலாம். வெயில் தான் தாங்கலை, நாக்கு வறண்ட வந்து போகிறோம். கிட்டத்தட்ட பின் சைடு வந்துட்டோம், முன் சைடு ஒன்றும் வழி தெரியல, போய் பார்க்கலாம்.
இப்படி APN Swami கோயிலை பிரதட்சணம் பண்ணி வரும்போது ஒரு வழியா கோயிலுக்குள்ள நுழையறதுக்கான திட்டி வாசல் கண்டப்பட்டது.
ஆக்சுவலி முதல்ல கோவில் மூடி இருந்ததுன்னு நினச்சோம் நம்ம. பட் அதுக்கப்புறம் பிரதட்சணம் வந்த பிறகு தான் தெரிஞ்சது இங்கே ஒரு திட்டி வாசல் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டி வாசல் வழியாக உள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி வந்துடுறோம், நமக்கு அப்படி இல்லை. நம்ம ஒரு தடவை பிரதட்சணமாக பெருமாளை சேவிக்கிறதுக்கு போகிறோம். பெருமாளை பிரதட்சணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன்.
திட்டி வாசல் வழியா கோயிலுக்குள்ள நுழைஞ்சவனே நாங்க எல்லாருமே பிரமிச்சு போயிட்டோம். என்ன ஒரு பிரம்மாண்டம், என்ன ஒரு அழகு! இந்த பெரிய பிராகாரங்களும் கண் முன்னாடி இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்தோட தூண்களும் எங்க மனசை கொள்ளடிச்சதுன்னு தான் சொல்லணும். நீங்களும் எங்களோட கேமரா வழியா அந்த அழகை பார்க்க ரசிங்க. எவ்வளவு பிரமிச்சு போனாலும் தன்னுடைய அனுஷ்டானங்களை கரெக்டா செய்யற சுவாமி கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே முதல் காரியமா விழுந்து சாஷ்டாங்கமா சேவிச்சார். நாமெல்லாம் ஒரு கோயிலுக்குள்ள போனோடனே எப்படி நெடுஞ்சான் கடையை கீழே விழுந்து சேவிக்கணுங்கிறத இவரை பார்த்து கத்துக்கலாம்.
ஆச்சரியமா இருக்கு.
அத்தியாச்சரியமா இருக்கு. அங்க அவ்வளோ வெயில் இருந்தது.
ஸ்ரீரங்கத்தில் அத்தியன உற்சவம் நடக்கிறதுக்கோசரம் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்கிறோம். பட் இங்கேயும் பெருமாள் இருக்கச்சே இந்த ஆயிரங்கால் மண்டபம் எப்படி இருக்கணும்னு பாருங்க. சரியான வெயிலில் உள்ளே வந்தோம். இங்கே என்ன மாதிரி காற்றடிக்க தெரியுமா?
இங்க குளு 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 குளுன்னு எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு.
அதுக்கப்புறம் APN Swami சிஷ்யர்களும் அந்த கோயிலுக்குள்ள போறா. கோயில் சுத்தி இருக்கிற வேலைப்பாடுகளும் அதுல இருக்கிற பழமையும் நம்ம கண்ணையும் மனசையும் கவர்ந்துட்டே இருந்தது. அதெல்லாம் ரசிச்சுட்டே என்ஜாய் பண்ணிட்டே சுவாமி பெருமாள் சன்னதிக்கு போகிறார். பெருமாள் சன்னதி கிட்ட போனதும் அங்க நம்மளை முதல்ல அட்ராக்ட் பண்ணது அங்க இருந்த துவாரபாலகர்கள் தான்.
என்ன ஒரு பிரம்மாண்டமான துவாரபாலகர்கள் பாருங்க. வீசிருக்கிறது என்ன ஆச்சரியமான துவாரபாலகர்.
இது எத்தனை வருஷம் சாமி? இப்போ வச்சது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வச்சது?
அதுதான் இதெல்லாம் மூடி ஆகிருக்காங்க, உடைச்சிருக்கா துவாரபாலகர்கள். உடைச்சிருக்கா பாரு, கை பின்னம் கை பின்னம் இருக்கு பாரு, உடைச்சிருக்கா பாரு, கையெல்லாம் உடைச்சிருக்க பாரு.
மூக்கில் கூட.
எப்படி இதை திருப்பி பண்ண முடியுமா? இதை திருப்பி நிறுத்த முடியுமா? நம்முடைய எவ்வளவு பெரிய ஒரு கலை நுணுக்கத்தோட பண்ணியிருக்கிறத என்ன மாதிரி உடைச்சி சேதாரம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தால் கூட இவருடைய ஆளுமை, அந்த கம்பீரம் அப்படியே அப்படியே ஆ வா அப்படின்ற மாதிரி எப்படி இருக்கிற பாருங்க. இதுவும் அதே மாதிரி தான் மூடி பண்ணியிருக்காங்க. ஒரு கையை உடைச்சிட்டா, இந்த இடத்துல இந்த கதையை உடைச்சிருக்கா, பார்த்தாலே தெரியுது வெறியாட்டம் ஆடி இருக்கான்னு தெரியுது. இந்த கலை நுணுக்கங்களை, நம்முடைய பொக்கிஷங்களை, நம்முடைய பெருமாளை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு பேர் பிராண தியாகம் பண்ணிருக்கணும். பா, மண்டப பிராகார கோபுரங்கள்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி. ஸ்ரீரங்கம்லாம் போய் சேவிக்கிறோம், ஆச்சரியம். பெரிய பெருமாள், அந்த பெருமாள் தான் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கார். அந்த பெருமாளுக்கு இந்த இடம் புகலிடமாக இருந்திருக்குன்னா இது நமக்கு almost like as a capital for us சம்பிரதாயத்துக்கு.
ஒரு பக்கம் பிரமிப்போடையும் இன்னொரு பக்கம் வரலாற்றில் நடந்த கொடுமைகளை நினைச்சு வலியோடையும் உள்ளே போய் பெருமாள் சேவிக்க போனோம். இந்த கோயில்ல கிரமப்படி பூஜைகள் இல்லைனாலும் மிலிட்டரியில வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன பச்சையப்பன் அப்படிங்கிற பாகவதர் ஒருத்தர் இந்த வெங்கட்ரமண சுவாமிக்கு தினப்படி பூஜைகள் செய்து கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர்கள் APN சுவாமிக்கும் எங்களுக்கும் சேவை பண்ணி வச்சார். வெங்கட்ரமண சுவாமி ஆச்சரியமா சேவை சாதிச்சார்.
பெருமாள் திருவடி, பெருமாள் பீடம், ஸ்ரீதேவி, பூதேவி, வெங்கட்ரமணர், பெரிய திருவடி கேட்டார். சுவாமி நான் வெளியில் சொல்றேன் ஸ்டோரி சரிங்க.
வெளியே வந்து சொல்றேன் அப்படின்னு சொன்ன இந்த பாகவதர் வெளியில வந்து நமக்கு பல கதைகளை சொல்ல போறார். எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள். இது அத்தனையும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வெங்கட்ரமண சுவாமியை நன்னா சேவிச்சு போயிருப்போம்.
பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்ணிட்டு இங்க இருந்த பொன் பொருள் சிலை அனைத்தையும் கட்டிட்டாங்க. இங்கிருந்து பாண்டிச்சேரிக்கு சொல்லுகிறது.
எப்படி வரேன்? எப்படி போயிருக்கோம்?
ஆச்சரியமா இருக்கு.
என்ன மாதிரி எடுத்து போயிருக்கோம்.